இந்த ஆணவ கொலைகள் வந்து எப்பதான் நிக்கும்? ஆனா எங்க அக்கா வந்து ஒருத்தரோட பேசுனது எனக்கு பிடிக்கல, அதனால நான் கொலை பண்ணேன்னு சொல்றதெல்லாம் அப்ப அந்த பையனோட மனநிலை என்ன?
இன்னைக்கு வாழுகிற வயதில் ஒரு தம்பி கவின் இன்றைக்கு கல்லறையில் கொண்டே செம்ம போகிற இடத்திற்கு வந்திருக்கிறது என்றால் நான் கேட்கிறேன், அந்த பொண்ணு யாரு? கைது பண்ணுங்க அந்த பொண்ணை. ஏன்னா அந்த பொண்ணு தான் தம்பி கவின் அவர்கள் அவங்க தாத்தா உடம்பு சரியில்லை அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி கூட்டிட்டு போயிருக்கான். அந்த பொண்ணு தான் வர சொல்லியிருக்கான் அவனை. வர சொல்லுகிற போது தம்பிக்கு போன் பண்ணி வர சொன்னியா? அந்த பொண்ணையும் கைது பண்ணுங்க, கைது பண்ணி விசாரிங்க அந்த பொண்ணை. அவங்க ஆத்தா பொண்ணை கைது பண்ணுங்க, தகுதி நீக்கம் செய்யுங்க ரெண்டு பேரையுமே. எதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் சாதி பெரிய சாதினா உங்களுக்கு ஓட்டு விழுகாதுன்னா? தம்பி கவினுடைய தாய் தமிழ்ச்செல்வியும் சந்திரசேகரும் கடினமாக உழைத்து தன் மகனை வளர்த்தெடுப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். thoothukudi யில் ஆசிரியர் பணி செய்திருந்தாலும் கூட மகனை வளர்த்தெடுப்பதில் ஒரே காதலித்தார். இருவரும் ஊர் சுற்றினார்கள், இருவரும் நேசித்தார்கள், இருவரும் உல்லாசமாக இருந்தார்கள். திருமணம் செய்து கொள்வதற்காக முடிவெடுத்தார்கள். அதிகார போதை யாருக்கு? இந்த பொண்ணோட ஆத்தா பொண்ணு. அவங்க ரெண்டு பேரும் யாரு? இவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்திருக்கிற இந்த ரெண்டு பெற்றோர்கள் தன் மகனை எப்படி வளர்த்தெடுக்கலாம்? இப்ப நான் ஒண்ணு சொல்லவா, நான் தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சு காவல்துறையில் சாதியம் ஊடுருவி கிடக்குது. இப்ப இந்த ரெண்டு பெற்றோர்களும் சாதியம் இருந்துச்சா இல்லையா? காவல்துறை விளக்கம் சொல்லணும், தமிழ்நாடு அரசு விளக்கம் சொல்லணும். ரெண்டு பேரையும் கைது பண்ணுங்க. ஏன் என்ன பண்ணாம இருக்கிறீங்க?
அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு.
என்ன அவள் தான் ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு எங்களை வர சொல்லியிருக்கா.
எதுக்குடா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன வேலை செய்யறீங்க நீங்க? கிராம நிர்வாக அதிகாரி, அவனுக்கு கீழே அஞ்சு பேர் கண்காணிகள் வேலை செய்யறான். ஒரு கிராமத்துக்குள்ள ஒருத்தன் காதலிக்கிறான், பிரச்சனை இருக்கு, கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அவங்களுக்குள்ள வெட்டுக்கூத்து தகராறு, அடிதடி தகராறு, சம்பவம் நடக்க போகுது, தெரியாம இருக்குமா? எப்படி தெரியாம இருக்கும்? தனிச்சட்டை உருவாக்குங்கன்னு எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கார். உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிறார்.
ஆனா ஆணவ கொலைகள் தனி சட்டம் வேணுமா அப்படின்றது ஆஹ் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாட்டி கேட்டதா இருக்குது.
அவங்க வீட்டுல நடந்தா தெரியும். அவங்க வீட்டுல ஒரு ஆணவ கொலை நடந்துச்சுன்னா அவருக்கு யோசிய யோசனை வரும், இது எங்கேயோ நடக்குது தானே.
இது ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனமா இருக்கு சார்.
இல்ல அப்புறம் வேற என்ன? நான் மரியாதைக்குரிய முதலமைச்சரை குற்றச்சாட்டு வைக்கிறேன். அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரிகள் யார்? எப்படி தினந்தோறும் ஆலோசனை சொல்லுகிறார்கள்? நாட்டில் நடக்கிறதை சொல்லுகிறார்களா? நடக்காததை நடப்பது போல சொல்லுகிறார்களா? இல்ல நடந்ததை திரிக்கட்டி சொல்லுகிறார்களா? இதெல்லாம் வேணும்ல. இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு திருப்பூர்ல ரெண்டு படுகொலை, தினந்தோறும் இதுவரை ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு படுகொலைகள் இந்த நாலு ஆண்டு கால ஆட்சியில் நடந்திருக்கு. திராவிட மாடல்லாம் கிடையாது, நான் ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன். இது ஸ்டாலின் கனவு கொண்டதெல்லாம் டூ பாயிண்ட் ஜீரோ, இது திராவிட மாடல்னா நான்லாம் ஏத்துக்கவே மாட்டேன். இது போக்கிரித்தனமான அரசாக இருக்கிறது, கேவலங்கட்ட அரசாக நடந்து கொண்டிருக்கிறது, கண்டுகொள்ளாத அரசாக நடந்து கொண்டிருக்கிறது. கட்சிகள், இந்த அரசுகள் நாடு நாசமா போகட்டும் என்பதுதான் இவர்கள் ஆளுகிற திறமை. இவர்கள் நாசமாக போக வேண்டும் என்பதுதான் நம்முடைய சாவை.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆணவ கொலைகள் வந்து எப்பதான் நிற்கும்? எங்க அக்கா வந்து ஒருத்தரோட பேசுனது எனக்கு பிடிக்கல, அதனால நான் கொலை பண்ணேன்னு சொல்றதெல்லாம் அப்ப அந்த பையனோட மனநிலை என்ன? இந்த சமூகம் எங்க தான் சார் போயிட்டு இருக்கு? அடுத்த ஜென்ரேஷன் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்லி கொடுக்க போகுது?
கவின் வயது இருபத்தி எட்டு, மென்பொறியாளர், சென்னை தரமணியில் பணி, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உட்பட்ட சம்பளம், மிகப்பெரிய நிறுவனம். தந்தை கூலி தொழிலாளி, தாய் ஆசிரியை, பக்குவமான குடும்பம். கேடிசி நகரில் இருக்கக்கூடிய வேதாந்தா மருத்துவமனையில் சித்தா மருத்துவராக பணி செய்யக்கூடிய ஒரு பெண். தம்பி கவினுடைய தாய் தமிழ்ச்செல்வியும் சந்திரசேகரும் கடினமாக உழைத்து தன் மகனை வளர்த்தெடுப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். thoothukudi யில் ஆசிரியர் பணி செய்திருந்தாலும் கூட மகனை வளர்த்தெடுப்பதில் ஒரே பிள்ளை. இந்த பக்கம் சுர்சித் வயசு ஒரு இருபத்தி நாலு, அவங்க அக்கா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணைத்தான் கவின் காதலிச்சதாக குற்றச்சாட்டு. காதலித்தார். இருவரும் ஊர் சுற்றினார்கள், இருவரும் நேசித்தார்கள், இருவரும் உல்லாசமாக இருந்தார்கள். இருவருமே திருமணம் செய்து கொள்வதற்காக முடிவெடுத்தார்கள். என்ன காரணம் சொன்னா அதிகார போதை. யாருக்கு? இந்த பொண்ணோட ஆத்தா பொண்ணுக்கு. அவங்க ரெண்டு பேர் யாரு?
காவல் ஆய்வாளர்கள்னு சொன்னாங்க.
ஆ சரவணகுமார், கிருஷ்ணகுமாரி. இந்த ரெண்டு பேரும் மணிமுத்தாறு பெட்டாலியன் இதில் சப் இன்ஸ்பெக்டர். ரெண்டு பேருமே ஒரே ஈக்குவலில் வேலை செஞ்சாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்திருக்கிற இந்த ரெண்டு பேரும், இந்த ரெண்டு பெற்றோர்களும் தன் மகனை எப்படி வளர்த்தெடுக்கலாம்? இப்போ நான் ஒன்று சொல்லவா, நான் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறேன். காவல்துறையில் சாதியம் ஊடுருவி கிடக்கிறது. இப்போ இந்த ரெண்டு பெற்றோர்களுக்கு சாதியம் இருந்துச்சா இல்லையா? காவல்துறை விளக்கம் சொல்லணும், தமிழ்நாடு அரசு விளக்கம் சொல்லணும். ரெண்டு பேரையும் கைது பண்ணுங்க, ஏன் இன்னும் பண்ணாமல் இருக்கிறீங்க? ஒரு பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் ஒரு பெற்றோருடைய பங்கு அளவிடற்குரியது. ஒரு தன்னுடைய பெண் குழந்தை இப்படி தப்பு பண்ணுதுங்கிறத தண்டிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் வெட்டுவதற்கு யார் உரிமை கொடுத்தது? பிரிப்பதற்கு யார் உரிமை கொடுத்தது? ஏன் இதுவரை அந்த ரெண்டு பேரை கைது பண்ணல? மூணாவது நாளா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்துல நெல்லை சீமையில என்ன நோக்கத்திற்காக தமிழ்நாடு இப்போ போய்கிட்டு போய்கொண்டிருக்கு? திராவிட மாடல், திருட்டு மாடல், தில்லுமுள்ளு மாடல் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. என்ன திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ வேற உங்களுக்கு இந்த லட்சணத்துல ஆட்சி வேற ஆண்டுகிட்டு இருக்கீங்க. தினந்தோறும் கொலைகள். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்துல திருப்பூர்ல ரெண்டு பேர் படுகொலை தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டோம் சார். அது அதான் சார் இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான்.
இன்னைக்கு
அதுவும் அடுத்த கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன்.
இல்ல, என்ன நாடுது, எதை நோக்கி பயணிக்கிறது, என்ன உங்க ஆட்சி நடக்குது?
இருக்கிற ஆட்சியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் சாதி வெறி புகுந்து கிடக்கு. அதிகார மட்டத்தில் இருக்கிறவனுக்கு சாதி வெறி புடுங்க பூந்து கிடக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நமது வலையொலி தளத்துல, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், tirunelveli மாவட்டம், thoothukudi மாவட்டங்களை தீவிரமாக கண்காணிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். மதுரை மாவட்டத்தையும் நீங்க கைக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம்.
சார், டவுன் சவுத் தமிழ்நாடுல மட்டும் தான் இந்த மாரியான ஒரு விஷயம் இருக்கா சார்?
இந்தியாவிலேயே ஏழாவது ஆணவ படுகொலை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. உங்களுக்கு நான் ஒரு பெரிய பட்டியலே சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொன்னா நீங்க ஆச்சரியப்படக்கூடாது. மாவட்டத்தில் இருநூத்தி பதினோரு கொலைகள் nellai மாவட்டத்தில் இந்த நாலாண்டு கால ஆட்சியில். மாநகரத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க கொலையாளிகள். அறுபது பேர் சிறார்கள். ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் tirunelveli மாவட்டம் முழுவதும் ரவுடிகள். நான் சொல்லல, புள்ளி விவரங்கள் சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரை முன்னூத்தி ஒரு கொலைகள் நடைபெற்றதாக இன்னைக்கு ஆய்வறிக்கை. இதுல பதினோரு பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு பேர் கொடும் குற்றவாளிகள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு சரித்திர பதிவேடு குற்றவாளிகள். இதெல்லாம் nellai மாவட்டம், நான் வேற மாவட்டத்தெல்லாம் சொல்லல. நூத்தி மூன்று பேருக்கு ஆயுள் கைதி ஆயுள் கைதியாக இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தருக்கு தூக்கு தண்டனை. இதெல்லாம் tirunelveli மாவட்டத்தை தான் நான் பட்டியல் இருக்கிறேன்.
ம்.
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல்லாம் கிடையாது. நான் ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன். பெரியார் கண்ட கனவுகள், அயோத்திதாசர் கண்ட கனவுகள், இரட்டைமலை சீனிவாசன் கண்ட கனவுகள் தான் திராவிட மாடல். இது ஸ்டாலின் கனவுன்றதெல்லாம் டூ பாயிண்ட் ஜீரோ, இது திராவிட மாடல்னா நான்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன். இது போக்கிரித்தனமான அரசாக இருக்கிறது, கேவலங்கட்ட அரசாக நடந்து கொண்டிருக்கிறது, கண்டுகொள்ளாத அரசாக நடந்து கொண்டிருக்கிறது, காசுக்கு மாரடிக்கிற அரசாக நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டு படுகொலைகள் நெல்லையில மட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி நாலு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி நாலு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தஞ்சு படுகொலைகள், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பதினேழு படுகொலைகள். இப்ப இதுவரை இன்னும் இருக்கு மீத மாதங்கள். நீங்க மாநகரத்தை எடுத்துக்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது படுகொலைகள் nellai மாநகரத்துல மட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினெட்டு படுகொலைகள், இரண்டு மடங்கு கூடிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினாலு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினேழு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப பதினொன்னுல வந்து நிக்குது. அங்க எதுக்குடா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன வேலை செய்யறீங்க நீங்க? ஒரு கிராமமை எடுத்துக்கொண்ட போனா விஓன்னு இருப்பான், கிராம நிர்வாக அதிகாரி. அவனுக்கு கீழே அஞ்சு பேர் கண்காணிகள் வேலை செய்யறான். ஒரு கிராமத்துக்குள்ள ஒருத்தன் காதலிக்கிறான், பிரச்சனை இருக்கு, கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அவங்களுக்குள்ள வெட்டுக்குத்து தகராறு, அடிதடி தகராறு, சம்பவம் நடக்க போகுது, தெரியாம இருக்குமா? எப்படி தெரியாம இருக்கும்? ஒரு கிராமத்திற்கு மொத்தமே ஆறு வட்டம் தான், ஆறு வார்டு இருக்கு. இந்த ஆறு வார்டுக்குள்ளையும் அஞ்சு பேர் பணி செய்ய முடியாதா? அவன் கண்டுபிடிச்சி விஓ கிட்ட சொல்லலாம்ல, விஓ அதிகாரிகளுக்கு சொல்லலாம்ல. என்ன வேலை நடக்குது?
அரசியலுக்கு வருவோம். வார்டு உறுப்பினர் நியமிக்கிறீங்கல்ல, வார்டு உறுப்பினர் நியமிச்சிருக்க ஊராட்சி மன்ற தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அடுத்து கவுன்சிலர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அதுக்கப்புறம் ஒன்றிய கவுன்சிலர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அதுக்கப்புறம் மாவட்ட கவுன்சிலர் இருக்கிறார்ல, இவங்கெல்லாம் என்ன பொறுக்கி திங்கிறாங்களா?
ம். அந்த வார்த்தை யூஸ் பண்ணணுமா சார்?
அப்படித்தான் கேட்கணும். இப்படி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்தா அப்புறம் என்ன, எதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியும்? தனிச்சட்டை உருவாக்குங்கன்னு எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறார். உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிறாரு.
ஆனா ஆணவ கொலைகள் தனி சட்டம் வேணுமா அப்படின்றது ஆஹ் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாட்டி கேட்டுதான் இருந்தது
அவங்க வீட்டுல நடந்தா தெரியும். அவங்க வீட்டுல ஒரு ஆணவ கொலை நடந்துச்சுன்னா அவருக்கு யோசிய யோசனை வரும், இது எங்கேயோ நடக்குது தானே,
சார். இந்த வார்த்தை ரொம்ப இது ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனமா இருக்கு சார்.
எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இல்ல அப்புறம் வேற என்ன? தனக்கு வலி வருகிற போதுதான் வலிக்கும், தனக்கு காயங்கள் ஏற்படுகிற போதுதான் அது வலிக்கும், தன்னுடைய ரத்தம் வீணாகிற போதுதான் தன்னுடைய அந்த ரத்தத்தினுடைய வலிமை என்னங்கிறது தெரியும். எங்கோ நடக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் மரியாதைக்குரிய முதலமைச்சரை குற்றச்சாட்டு வைக்கல, அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரிகள் யார்? எப்படி தினந்தோறும் ஆலோசனை சொல்லுகிறார்கள்? நாட்டில் நடக்கிறதை சொல்லுகிறார்களா? நடக்காததை நடப்பது போல சொல்லுகிறார்களா? இல்ல நடந்ததை திரிக்கட்டி சொல்லுகிறார்களா? இதெல்லாம் வேணும்ல. இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு திருப்பூர்ல ரெண்டு படுகொலை, தினந்தோறும் இதுவரை ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு படுகொலைகள் இந்த நாலு ஆண்டு கால ஆட்சியில் நடந்திருக்கு.
ஆறாயிரம்.
ஆ ஒரு நாளைக்கு ஆறு படுகொலைகள் நடக்கிறது என்றால் இது என்ன ஆட்சி நிர்வாகமா வேற என்ன? தமிழ்நாட்டில் காட்சி நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறதா? இதை நான் கேள்வி கேட்கிறேன். சாதிய படுகொலைகள், ஆணவ படு இது நான் ஆணவ படுகொலை எல்லாம் சொல்ல மாட்டேன், சாதி திமிர் படுகொலை. என்ன ஆணவம்?
இல்ல, அந்த அஜித் குமார் விஷயமே இன்னும் வந்து ஆஹ் என்ன மாதிரியான ஒரு
கௌரவமான வார்த்தை. நாம இப்ப நீங்க அஜித்குமார் இப்ப மறந்துட்டோமா அஜித்குமாரா?
அதான் சார் இப்ப நான் சொல்ல வந்தேன்.
ஆ
அஜித் குமார் விஷயமே என்ன நடந்ததுன்றது தெரியல.
இப்ப இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்குன்னு சொல்றேன்.
அதுக்குள்ள
அஜித்குமார் விஷயத்துல சாவியை முதன் முதலாக நிக்கிதா அஜித்குமாரிடம் கொடுக்கவில்லை அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு சிபிஐ விசாரணையில வெளிவந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி பேசுறோமா? இன்னைக்கு போயிட்டோம், கவினுக்கு போயிட்டோம்.
இல்ல சார், அதான் அதுக்குள்ள அடுத்த விஷயம் வந்துடுச்சு இல்ல சார்.
இப்ப இன்னைக்கு கவினுக்கு போனோம், நாளைக்கு திருப்பூர் ரெண்டு படுகொலை பத்தி பேச போறோம். தினந்தோறும் இதே வேலையா? எதுக்கு நம்ம கத்துறோம் சமூகத்துல? எதற்காக பேசுகிறோம்? இந்த ஆட்சி உங்களை விட்டாலும் எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் இவ்வளவு தரிகட்டத்தனமான ஆட்சியை தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்துகிறீர்கள் என்றால் எதுக்கு உங்களுக்கு அந்த தகுதின்னு தான் நான் கேட்கிறேன். நாங்களாம் ஓட்டு போட்டதுக்கே வெக்கமா இருக்கு, தலை குனிஞ்சு நடக்கிறோம் ஊர்களில். அப்ப இந்த ஆட்சி மாற வேண்டும் என்று தான் இங்க இப்ப நாங்க பேசுறோம். இந்த ரெண்டு திராவிட இயக்கங்களும் இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இந்த ரெண்டு திருட்டு திராவிடங்கள், மக்களின் உழை உழைப்பை சுரண்டி கொடுத்தவர்கள், மக்களை ஏமாளியாக்கியவர்கள்.
சார் எந்த ஆட்சி சார் இப்ப எந்த ஆட்சி வந்தாலும் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை இந்த ஆணவ படுகொலைகள் வராம இருக்கிறதுக்கு தடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு தான் நான் முதவே சொன்னேன், கிராம நிர்வாக அதிகாரிகளை பலப்படுத்துங்கள். இந்த இன்னொன்று சொல்றாங்க, ஏன்னா மக்கள் நல பணியாளர்கள் என்ன பண்றாங்க?
ஆமா சார்.
நியமிச்சிருக்கிறீங்கல்ல, என்ன பண்றாங்க அவங்க?
ஆ
அவங்களுக்கு என்ன வேலை? மக்கள் நலத்தை காக்கக்கூடியவர்கள் தானே அவர்கள். அவர்களுக்கு என்ன வேலை சொல்லுகிறீங்க?
அவருக்கு ஏன் சம்பளம்? அனுப்புங்க கிராமங்களுக்கு, தெருக்களுக்கு அனுப்புங்க, சர்வே எடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு வாழுகிற வயதில் ஒரு தம்பி கவின் இன்றைக்கு கல்லறையில் கொண்டே செம்ம போகிற இடத்திற்கு வந்திருக்கிறது என்றால் நான் கேட்கிறேன், அந்த பொண்ணு யாரு? கைது பண்ணுங்க அந்த பொண்ணை. ஏன்னா அந்த பொண்ணு தான் தம்பி கவின் அவர்கள் அவங்க தாத்தா உடம்பு சரியில்லைன்னா அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி கூட்டிகிட்டு போயிருக்கான். அந்த பொண்ணு தான் வர சொல்லியிருக்கான் அவனை. வர சொல்லுகிற போது அண்ணனுக்கு போன், தம்பிக்கு போன் பண்ணி வர சொன்னியா? அந்த பொண்ணையும் கைது பண்ணுங்க, கைது பண்ணி விசாரிங்க அந்த பொண்ணையும். இதான் நம்ம வைக்கிற விவாதம். அவங்க ஆத்தா பொண்ணை கைது பண்ணுங்க, தகுதி நீக்கம் செய்யுங்க ரெண்டு பேரையுமே. என்ன என்ன எதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் சாதி பெரிய சாதினா உங்களுக்கு ஓட்டு விழுகாதுனா?
உண்மையாவே இது வாக்கரசியலா தானே சார் இப்ப அடுத்து வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஆணவ படுகொலை நடக்குது. ஆணவ படுகொலை செய்யவனுக்கு தூக்கு தண்டனை போடுங்க. மரண தண்டனைக்கு நாம் எதிராக இருந்தாலும் அவன் ஆயுள் முழுக்க சிறையில் இருக்குன்னா அவங்க ஆத்தா பையன் கூட போய் சந்திக்கிறதுக்கு இடம் அளிக்க கூடாதுன்னு சொல்லுங்க.
ஒடுக்கப்பட்ட சமூகம் இன்னுமே வந்து ஏதாவது ஒரு விதத்துல அவங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் சார் இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல.
இங்க பாருங்க,
இது நம்ம தொடர்ந்து இந்த வந்து இந்த விவாதங்கள் வச்சுட்டு தான் இருக்கோம். சொன்ன மாதிரி நேத்தி அஜித் குமார், இன்னைக்கு கவின், நாளைக்கு திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இது பேச பேச இது ஒரு பேச்சு பொருள் அப்படியே தானே சார் நிக்குது. இதுக்கான ஒரு ஆக்ஷன்ஸ்
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு செப்டம்பர் பதினாலு வரை அதிமுக ஆட்சியில முன்னூத்தி ஆறு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அதை பத்தி பேசுறோம் அன்னைக்கு.
இல்ல சார்.
அப்ப அந்த ஆட்சி என்ன லட்சணமா நடந்திருக்கு? இன்னைக்கு திருப்பி மக்கள்னா மக்களை காப்போம் தமிழகத்தை வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? எதுக்குடா உங்களுக்கெல்லாம் ஆட்சி? முன்னூத்தி ஆறு ஆணவ படுகொலைகள் உங்க ஆட்சியில நடந்திருக்கு. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது வரை ரெண்டு வருஷத்துக்குள்ள சொல்றேன், இந்த திமுக ஆட்சியில மதுரையில நூத்தி பதினஞ்சு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தேனியில தொண்ணூத்தி எட்டு பேர் படுகொலைகள் மட்டுமே, Tirunelveli யில தொண்ணூறு பேர், புதுக்கோட்டையில எண்பத்தெட்டு பேர், விருதுநகர்ல அறுபத்தி எட்டு பேர், தென்காசியில ஐம்பத்தஞ்சு, தஞ்சையில் ஐம்பத்தஞ்சு, சிவகங்கையில் ஐம்பத்தஞ்சு தலா. என்ன ஆட்சி? நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் உள்ள புள்ளி விவரங்கள். அதுக்கப்புறம் இப்போ கூடிடுச்சு. ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைக்கு மேல் தமிழ்நாட்டில் இந்த நான்காண்டு கால ஆட்சி நடக்கிறது என்றால் நாசகர ஆட்சி நடந்து கொண்டிருப்பதற்கு சான்று. தயவுசெய்து சொல்றேன், மக்களை காக்க முடியவில்லை என்றால் பதவியை விட்டு ஓடி விடுங்கள் தான் சொல்றோம் நம்ம. நல்லவர்கள் வரட்டும், எத்தனையோ பேர் இருக்கான். இந்த தேசத்தை கட்டி காக்க வேண்டும் என்பதிலே முனைப்போடு செயலாற்றக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் மறைஞ்சு கிடக்கலாம், வெளிச்சத்துக்கே வராமல் இருக்கும். சகாயம் ஐஏஎஸ்ஐ தவிர விடவா ஒரு நேர்மையான அதிகாரி தமிழ்நாட்டிற்கு தேவை? அந்த அதிகாரியே பணி விருப்ப பணி ஓய்வு என்று சொல்லி எழுதி கொடுத்து விட்டு போய் வீட்டில் இருக்கிறார். ஏன்? உங்களுடைய ஆட்சி நிர்வாகங்கள் மிக மோசமாக இருக்கிறது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பணி செய்ய முடியவில்லை. அதிகார வர்க்கம் மட்டும் இங்கே ஆட்டி படைக்கவில்லை, அதிகாரத்தில் இருப்பவர்களும் ஆட்டி படைக்கிறார். எல்லா police ஸ்டேஷன்லையும் ஆளுங்கட்சி பஞ்சாயத்து, எந்த police ஸ்டேஷன் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். எல்லா police ஸ்டேஷன்லையும் கரை கட்டின இந்த அண்ணா திமுக திமுக கரை வெட்டி கட்டிய கட்சிக்காரர்கள் அங்கே அங்கே அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை? காவல் நிலையத்தில் என்ன வேலை?
எதுக்கு கட்ட பஞ்சாயத்து? அப்புறம் எதுக்கு காவல் நிலையம்? அப்புறம் எதுக்கு சட்டம்? நான் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சட்டம் மிக மோசமானது என்று இந்த மக்களை நம்ப வைத்து இந்த சட்டத்தை அகற்றிவிட்டு சனாதன கோட்பாடுகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய மூலமந்திரமாக இருக்குமோ என்கிற ஐயம் இப்பொழுது இருந்திருக்கிறது. ஏன்னா மக்கள் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, என்னையா சட்டம் பேசுறான்ல. ஆனால் சட்டத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு மோசமாக இருக்கிறார்கள் என்பதை அப்பாவிகள் உணர வேண்டும்.
புரிதல் இல்ல சார்.
தெரிய தெளிவுபடுத்தணும் ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்கள் நல்லா இருக்கணும், திறம்பட ஆட்சி நடத்தணும். காற்சிலம்பை காணவில்லை என்பதற்காக ஒற்றை காலில் கிடந்த காற்சிலம்பை ஓங்கி அடித்து உள்ளே இருக்கிற மாணிக்க கற்கள் போய் பாண்டிய மன்னனின் முகத்தில் பட்டு அவன் அந்த இடத்திலேயே நான் மோசமான ஆட்சி நடத்தின நிலைகுலைந்து இறந்து போனான். தேசம் தமிழர் தேசம். நீங்க எங்க இருக்கிறீங்க? முல்லைக்கொடி வளர வேண்டும் என்பதற்காக தங்கத்திரையை தாரமாக்கிய பாரி ஆண்ட புண்ணிய தேசம் இது. இயல்பாகவே மயில் ஆடுகிறது என்பதற்காக குளிரில் ஆடுகிறதே என்று வரம மனமருந்திய வல்வில் ஓரி போர்வையை கொடுத்து போத்தி விட்டானே, அப்படிப்பட்ட தேசம் தமிழர் தேசம். இன்னைக்கு உங்க ஆட்சி அந்த மாதிரி இருக்கா சொல்லுங்க? ஆக மிக மோசமாக தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு. அதுக்கு வக்காலத்து கூட்டணி கட்சிகள், அதுதான் எனக்கு இப்ப ரொம்ப வெக்கமா இருக்கு. முற்போக்கு சிந்தனையாளர்களே அமைதியாக இருக்கிறார்கள்.
ஏன்னா தேர்தல் வரப்போகுது சார்.
முற்போக்கு தலைவர்களே எதையும் எதிர்க்காமல் தனக்கு வாக்கு வர வேண்டும், தனக்கு இடம் வேண்டும், தனக்கு சட்டமன்றங்கள் வேண்டும், நாடாளுமன்றங்கள் வேண்டும் என்று பவ்யமாக பதுங்கி கொண்டது ஏன்?
சீட்டு வேணும் சார். வாக்கு அரசியல் இதுதான் அப்படின்றது தான் இப்ப இந்த மக்களுக்கு நம்ம இது மூலமா விழிப்பு
அப்ப எப்படி இப்படி நீதி கிடைக்கும்? யார் நேர்மையாக ஆழ்வார்கள்? மானங்கெட்ட தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவமானப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா தமிழனுக்கென்று ஒரு நல்ல தலைவர்கள் இல்லை. ரெண்டு அற்புத தலைவர்கள் இந்த மண்ணிலே தோன்றினார்கள் இந்த நூற்றாண்டில். இனமானத்துடைய ஈழத் தலைவனும் தமிழ்நாட்டின் சந்தன தமிழனும் பிறந்தான். ரெண்டு பேரும் செத்து போனாங்க. இன்னைக்கு தடுமாறுகிறது தமிழினம். யார் கேப்பா? என் தலைவன் தமிழரசன் இருந்தான். எண்பத்தி ஏழு வரை அவன் எதிர்த்து நின்று கேட்ட கேள்விகள் ஏராளம். ஆனால் திட்டமிட்டே அவர்களை எல்லாம் வன்முறையாளர்கள் என்று சொல்லி சுட்டு கொன்று இன்றைக்கு தமிழ்நாடு எந்த இடத்தில் வந்து நிற்கிறது என்றால் ஒரு நல்ல தலைவனுக்காக தடுமாறுகிற இடத்தில் வந்து நிற்கிறது. மனமருந்துகிறோம். நல்ல தலைவர்களை உருவாக்க முடியாமல் தேசம் தத்தளித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த ஆணவ. நான் கேட்கிறேன், ஜாதியை ஒழிக்க திட்டம் உண்டா? ஏன் திட்டம் இல்லை? அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதே ஆதிக்கவாதிகளை நியமிக்கிறார்கள். எங்க ஒரு பறையனையோ பல்லனையோ ஒரு சக்கிலியனையோ ஒரு இருளரையோ அல்லது சோழகரையோ நியமி பிரச்சனை வருதான்னு பார்ப்போம். அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட கைகட்டி நிற்பாங்க உயர்ந்த ஜாதிக்காரன், பிரச்சனை வருமா?
வராது சார்.
அப்ப இதை செய்யாத இந்த கட்சிகள், இந்த அரசுகள் நாடு நாசமா போகட்டும் என்பதுதான் இவர்கள் ஆளுகிற திறமை. இவர்கள் நாசமாக போக வேண்டும் என்பதுதான் நம்முடைய சாபம்.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.